ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் சாப்பிட்டாச்சுங்களா? மதியான சாப்பாடு இதுன்னு அது வீடியோ வரும்போது எப்படின்னு சாயங்காலம் ஆயிருங்க. மெதுவாக தான் அப்லோட் ஆகுங்க. சரிங்க, இதுவும் நின்றும், எப்போ நிற்கும்னு சொல்ல முடியாதுங்க. நான் பேசுகிறேன். இல்லை கவின்கெல்லாம் நடந்தது இல்லைங்க, நம்ப வச்சு கூட்டிகிட்டு போய் அந்த பையனோட நம்பி நம்பி தான் கூட போனேன். அந்த பையன் உசுறு போயிருச்சு. இனி வந்து அந்த மாதிரியெல்லாம் எதுவும் நடக்கக்கூடாதுன்னு நான் அதுக்காக சொல்கிறேங்க. ஏதோ என் மூளைக்கு எட்டினதை நான் சொல்கிறேங்க. இல்லை அந்த மாதிரி வந்து பொண்ணு வீட்டில் வந்து உங்கள்கிட்ட பேசணும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் யாருக்கிட்டையும் சொல்லாமல் போகாதீங்க. ஏன்னா யார் எப்படி எந்த மனநிலையில் இருப்பாங்கன்னு நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால் வந்து நீங்கள் வந்து அப்படி சடார்னு கூப்பிட்டோன்னே போகாதீங்க. அப்பா அம்மாட்ட சொல்லுங்கள், இந்த மாதிரி கூப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லுங்கள். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் இருக்குது, நல்லா உங்களுக்கு ரொம்ப நெருங்கின ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட எல்லாம் வந்து இந்த மாதிரி சொ கூப்பிட்றாங்கப்பா நான் போகிறேன், நீங்கள் அந்த யாருக்குமே தெரியாமல் அந்த ப உங்களை ஃபாலோ பண்ண சொல்லுங்கள் உங்கள் ஃப்ரெண்டுகளையெல்லாம். ஏன்னா ஃபாலோ பண்ணிவிட்டு அவங்க வரட்டும் உங்கள் கூட. அப்புறம் நீங்கள் வந்து போய் பேசுங்க. அந்த பொண்ணு வீட்டில் ஒத்துக்கிட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தா சந்தோஷமாக கல்யாணம் பண்ணி வாழுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லை உங்களுக்கு பிடிக்கல அது இதுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அவ்வளோ ஒரு இதாக வந்து அவங்க பேசும்போது நீங்கள் அதை பிடிவாதம் பிடிக்காம வேண்டாம்னு சொல்லிட்டு வந்துடுங்க. பொண்ணுங்கக்கிட்டேயும் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் வந்து இந்த அளவுக்கு இப்போது ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு இறங்குவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும், கூட வாழ்கிறீங்கல்ல, அதனால் பொண்ணுங்களுக்கு தெரியும். நம்ம அப்பா அம்மா பற்றி நம்மளுக்கு தெரியும்ல. அப்படி தெரிஞ்சதுன்னா நீங்களுமே விலகிருங்க. வேண்டாம், இந்த மாதிரி ஒரு உயிரை பலி கொடுக்க வேண்டாம், வேண்டாம். இந்த மாதிரி இப்போ அந்த பையனோட அம்மாவுக்கு ரொம்பவுமே வேதனை. அந்த பசங்களுக்கு பெற்றவங்களுக்கு சாக வரைக்கும் அந்த பையனோட நினப்பு இல்லாமல் இருக்காது. தயவு செஞ்சு நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் வந்து வீட்டில் ஒத்துக்கலைன்னா நீங்கள் எதுவும் பண்ணாதீங்க, வேண்டாங்க சரிங்கன்னு சொல்லிட்டு வந்துடுங்க. அதையெல்லாம் மீறி வந்து உங்களைய வந்து கவினுக்கு நடந்தது அந்த மாதிரி ஏதாவது ஒரு கொடுமை நடந் நடக்கும்னு தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பெப்பர் பொடியை பெப்பர் ஸ்ப்ரே எடுத்துக்கோங்க, மிளகாத்தூள் இதெல்லாம் கொண்டுட்டு போய்க்கிங்க. ஏன்னா எப்படி யார் என்ன மனநிலைமையில இருக்கிறாங்க, யார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாதுல்ல. எல்லாம் நல்லபடியாக நடந்து இல்லை அவங்களே வேண்டாம் ஒதுங்கிக்கோன்னு சொல்லி தாட்டி விட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லை இந்த மாதிரி ஏதாவது உங்கள் உயிருக்கு ஆபத்து வர்ற மாதிரி தெரிஞ்சுது, ஆபத்து வருதுன்னா அந்த நேரத்தில் உங்கள் கையில் வந்து நீங்கள் இதை வச்சுக்கோங்க.
பெப்பர் ஸ்ப்ரே, மிளகாத்தூள் இதெல்லாம் கொண்டுட்டு போய்க்கிங்க. அப்புறம் நீங்கள் அந்த மாதிரி உங்களுக்கு நேரத்தில் ஏதோ உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும் தப்பிக்கிறதுக்கு. அதுக்குள்ளே உங்கள் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வர உங்கள் ஃப்ரெண்டு வந்து உங்களுக்கு துணையாக நிற்பாங்க. ஒன்றும் உசுருக்கு ஆபத்து வராது. இது வந்து என்னோடய மூளைக்கு எட்டினதை நான் சொல்கிறேங்க. ஒரு தாயாக இன்னொரு இன்னொரு பையனுக்கோ பொண்ணுக்கோ இந்த மாதிரி நடக்கக்கூடாது. அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் இது மாதிரி செய்யுங்கப்பா. ஆனால் வந்து இவங்களையெல்லாம் நம்ம மாற்ற முடியாதுங்க. எப்படி வரதட்சணை கொடுமை நடக்குது. நேற்று கூட ஒரு பொண்ணு இறந்துருக்குதுன்னாங்க. ம் அவங்கள எப்படி மாற்ற முடியாதோ அதே மாதிரி இந்த மாதிரி கொலை வெறியில் இருக்கிறவங்களையும் நம்மளால் மாற்ற முடியாது. நம்மளை நம்ம காப்பாற்றிக்க எப்படி நம்ம எச்சரிக்கையாக இருக்கணுமோ அந்த மாதிரி நம்ம எச்சரிக்கையாக இருந்து நம்ம இதையும் பார்க்கணும். நம்மளுக்கு அந்த பொண்ணு இல்லைன்னா நம்மளுக்கு வாழ்க்கையே இல்லாமல் போக போகிறது இல்லை. கண்டிப்பாக உங்களுக்கு அதை ஒரு நல்ல பொண்ணு கிடைக்கி கல்யாணம் பண்ணுவீங்க, சந்தோஷமாக வாழ்வீங்க. அதுக்காக அந்த பொண்ணை நினச்சிக்கிட்டே வாழணுங்கிறதும் இல்லை. விட்டுருங்க. ஒருத்தவங்களுக்கு அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலையா விட்டுருங்க. விட்டுட்டு சந்தோஷமாக நீங்கள் வாழ்கிறதுக்கு தானே உங்கள் அப்பா அம்மா உங்களை எல்லாம் பெற்று படிக்க வச்சு உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்கிறாங்க. இப்படி போய் உயிரை விட்டுறீங்கன்னா நாளைக்கு அந்த தாய் தகப்பனுக்கு என்ன இருக்குது சொல்லுங்கள். அப்படி இப்போ உங்கள் உயிர் முக்கியம். அதனால் நீங்கள் பார்த்து இருங்க தம்பிகளா. நான் என்ன வந்துட்டு உங்களை மாதிரி பசங்க தான் எனக்கும் இருக்கிறாங்க. அதனால தான் நான் இவ்வளோ வேதனைப்படுறேன். எனக்கு வேதனை இருக்குதுல்ல. ஏன்னா இந்த வயசு இருபத்தோரு வயசு ஆகுது பையனுக்கு. இன்னும் ஒரு நாலு வருஷம் போனால் அவனுக்குமே இந்த மாதிரி ஒரு லவ்வு இது எல்லாம் வரும்.